ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஞான களஞ்சியம் கருணையானந்த ஞான பூபதிகள். சொரூப ஞானம். ஞானமானது விருத்தி ஞானம் என்றும் சொரூப ஞானம் என்றும் அருவ ஞானம் என்றும் மூவகைத்ததாகும். அவற்றுள் கலாதிகள் முதலான சர்வ உபாதிகளோடு கூடி விளங்குகிற ஞானமே ஆன்மாவினது விருத்தி ஞானம். சர்வ உபாதி ரகிதமாய் சூன்யமாய் நிற்களமாய் ஜீவ பிரம்மைக்கிய மாவதே சொரூப ஞானம். அகங்காரம் என்னும் மாயையில் உண்டான கலையில் விளங்கா நின்ற சைத்தன்யத்தினாலே அபிமான சொரூபத்துடன் அகங்காரத்தின் அதற்கே சகலமென்றும் உருவமென்றும் சொல்வார்கள். இவைகள் நீங்கிய சர்வோபாதிகளும் நசித்து விடத்தை நிற்களமென்றும் சித்ரூபமென்றும் அருவ ஞானம் என்றும் சொல்வார்கள். இந்த அருவ ஞானத்தை பிறகு கூறியுள்ளோம். சர்வோபாதிகளும் விட்டு நீங்கி நிற்களமாய் சித்துரூபமாய் பிரகாசிப்பதே மோட்சத்துக்கு விசேஷ காரணம். யான் எனதென்று அபிமானம் செய்து கொண்டிருக்கிற அகங்காரத்தை நீக்கி ஒன்றாகி நிற்கின்ற ஞானமானது தற்சொரூபத்தையும் தற்பதார்த்தத்தையும் விளக்கி சுயம் பிரகாசமாய் பிரகாசிக்கும். சுத்தமாயை அசுத்தமாயை என்று சொல்லப்படா நின்ற இருவகை மாயா போகங்களில் விருப்பமில்லாதவராய் ஞான சம்பந்தமில்லாத அந்நிய சாஸ்திரங்களின் விதி விலக்குகளில் அச்சமில்லாதவராய் எதை விடுவோம் எதை பற்றுவோம் என்று சந்தேகம் இல்லாதவராய் சர்வ ஜீவர்கட்கும் அச்சம் உண்டாகத்தக்க கிரியைகளில்லாதவராய் நீதி சாத்திரங்களில் கூறி விளக்க பெற்ற துர்கிருத்தியங்களில் இல்லாதவராய் சர்வான்மாக்களிடத்தும் கருணை பாவிப்பவராய் ஞான சாஸ்திரங்களிலும் சத்குருவினிடத்திலும் நம்பிக்கையும் விசுவாசமும் உடையவராய் முக்தி விருப்பம் உடையவராய் ஆன்ம லாபத்தை சாதிக்க கூடியவராய் உள்ளவர்களே சால சிறந்த ஆன்ம ஞான சாதகர்கள். இந்த ஜீவ பிரம்மைக்கியமான சொரூப ஞானத்தை சரியை கிரியை யோகம் என்கிற மார்க்கங்களில் முதிர்ச்சி பெற்று நான்கு சாதனங்களும் நிறைந்த பரிபக்குவர்களாக சொல்ல வேண்டும். சர்க்குருவானவர் முன்னதாகவே சீடனுடைய இயற்கை குணத்தை கவனித்து பரிபக்குவ குணங்கள் இருக்கின்றனவா என்று பரிசோதித்து பின்னர் சகல முகமாக விளங்கிய பிரம்மஸ்வரூபம் நீதான், உன்னையன்றி பிரம்மம் வேறில்லை என்று உபதேசிக்க வேண்டும்.
பிரபஞ்சம் முதலான சரியை கிரியா யோக விருப்பத்தில் ஆசை கொண்டு சுழலுகிறவனுக்கு பிரம்மம் நீ என்று போதிப்பதால் அவன் மிதிகும்பையும் பிடிகும்பையும் விட்டவன் கதியைப் போல் புத்தியற்று நானே பிரம்மம் நானே பிரம்மம் என்று வீணாக புலம்பி அலைவான். அதனால் குருவானவர் அவனை உயிருடன் நாகத்தில் தள்ளிவிட்ட தன்மையை ஒக்கும், நரகத்தில் தள்ளிவிட்ட தன்மையை ஒக்கும். ஆனால் உலக ஆசைகளை விட்டு அறிவு தெளிந்தவர்கட்கு உபதேசித்தால் ஆனந்தமயமாய் தோற்றும். சீடனானவன் தன்னுடைய பிறவி பிணியை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மிக்க வருத்தமுற்றாவது சத்குருவை அடைந்து அனுகிரகம் பெற்று உய்ய முயல வேண்டும். சத்குருவை அடைவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படாவிட்டால் விஷயங்களில் பற்று திரிந்து சுழலும் மனதை சிறிது சிறிதாக அடக்கி மனதை நிரோதம் செய்யும் உபாயம் ஒன்றையே அனுஷ்டிக்க வேண்டும். மனம் அடங்கிவிட்டால் அதுவே சாயுச்சியம். மனம் விஷயங்களில் சென்று உழல்வதே பந்தம். வேதாகமங்களெல்லாம் இம்மன நிரோதத்தையே கூறும். நிர்மலமான நல்லறிவினாலே மனதை அசையாமல் அடக்குவதே ஆன்ம லாபம். மன நிரோதமான பின்னர் அகண்டாகார பரிபூரணமாய் விளங்கும் பிரம்மைக்கத்தை செய்து கொண்டிருப்பவர்களே விவேகிகள். மாயையை கெடுக்கும் உபாயம். எக்காலத்தும் நீங்காத துன்பத்தை கொடுக்கின்ற மாயை என்கிற ஆபத்தை கெடுக்க மனோநாசமே ஒப்பற்ற தந்திரமாகும். குற்றமாகிய போக போக்கியங்களில் அதனது ஆசை பந்தமாகும். அந்த இச்சையை விடுவதே மோட்சம். சொரூப ஞானத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்கிற பேராசையுள்ள சாதகர்கள் தியாகமும் தத்துவ ஞானார்த்தமும் பொருந்திய இந்த மார்க்கத்தை சிரமப்பட்டாகிலும் அபியாசிக்க வேண்டும். பேதமுள்ள ஞானமே மாயையாகும். மிகவும் வருந்தியாவது இம்மாயையை கெடுக்க உபாயம் தேட வேண்டும். ஆன்ம லாபத்தினால் அல்லாமல் மாயை என்னும் அலைகள் நின்ற சமுத்திரத்தின் கரை காணாத அரிதாகும். அங்ஙனமே கரை காணும் பாக்கியம் ஒருவனுக்கு வந்து எய்துமானால் அந்த பதமே நசியாத நிர்வாண மோட்சமாகும். ஆனால் மாயையானது எவ்விடத்திலிருந்து உண்டாகிறதென்று விசாரிக்க வேண்டாம். அம்மாயை கெடுப்பதற்கு மார்க்கம் எதுவென்று விசாரித்து அறிய வேண்டும். மாயை கெட்டுப்போனால் இந்த மாயையானது எதிலிருந்து உண்டானது என்றும் இது எப்படிப்பட்டதென்றும் இதற்கு சிறந்த மார்க்கம் எதுவென்றும் நன்கு விளங்கும். அப்போது பிரம்மத்தில் உதித்த சிற்சக்தியால் ஆன்ம தத்துவம் விளங்கும். மனம் வசமாகும் உபாயம். பிரபஞ்சத்தில் இஃதே இன்பம் என்று கொண்டாடி குதூகலிக்க செய்யும் சகல விஷயங்களையும் நஞ்சை போல் மதித்து ஒருங்கே விலக்க வேண்டும். உயர்வு தாழ்வு, பெரிது சிறிது, இன்பம் துன்பம், உறவு பகை, அறிவு அறியாமை என்னும் மண்கட்டிகளை நன்கு மிதித்து அந்த துன்பத்தை தரும் போகங்களை பற்றி பல காலம் ஆன்ம விசாரத்தினால் விசாரணை செய்து அவைகள் மனதில் வந்து பொருந்தாதபடி லேசாக புசித்து கொஞ்சம் கொஞ்சமாய் முற்றிலும் விலகும்படி செய்ய வேண்டும். இத்தகைய நிலைமை வந்து பொருந்துதலை மனோநாசம். மனோநாசமே மாட்சிமை தங்கிய ஆன்மோ உதயம். பிரம்ம ஞானிகளுக்கு மனோநாசம் எளிதில் வந்து பொருந்தும். அஞ்ஞானிகளுக்கு மனமானது கை கால்களில் பூட்டப்பட்ட விலங்கை நிகர்க்கும். ஆகாயமானது எவ்விடங்களிலும் பொருந்தியிருந்தும் பொருந்தாமல் சூட்சுமத்தினால் வேறுபடுகின்ற தன்மை போல ஞான சொரூபமானது வேறுபாடில்லாமல் எவ்விடங்களிலும் பூரணமாக நிறைந்திருந்தாலும் வஸ்துக்கள் ஒன்றிலும் பொருந்த மாட்டாது. பிரயோஜனமற்ற சங்கற்பங்களும் நாமமும் நாற்றமும் வேற்றுமையில்லாத ஆன்ம சொரூப ஞானமானது ஆகாயத்தை கோடி பங்கு செய்து அவைகளில் ஒரு பங்குக்கு சமமான சூட்சுமமுடையதாகும். ஆன்மா முதலாகிய பெயர்கள் புனைய பெற்று ஞானவான்களிடத்தில் நிர்மலமாக பொருந்தியும் அஞ்ஞான சொரூபமாகிய சம்சார வடிவத்தோடு ஒன்றாக இருந்து ஜீவ பிரம்மைக்கியமான தனதான்ம சொரூபத்தை தரிசித்து கொண்டிருக்கிற உணர்வே தனக்குத்தானே ஒப்பாக இருக்கின்ற சின் மாத்திரத்துக்கு வேறில்லாமல் சத்தரமாத்திரமே ஆதாரமாக இருக்கிற உலகத்தை வேற்றுமையின்றி ஒன்றாக பாவிக்கும்.
தன தான்ம சொரூபத்தை இன்னதென்று உணராதவர்கட்கு துன்பத்தை தரும் பிறப்பும் கொடுமையும் ஈனத்தன்மையுமாக தோன்றும். ஆன்ம சொரூபத்தை நன்கு உணர்ந்தவர்களுக்கு உலகமானது ஒளியுருவாகிய ஞான பிரகாசமாகவும் எல்லாம் ஒன்றாகவும் தானாக அனுபவிக்கும் தன்மையால் கருத்தும் கருத்தாவும் கருவியுமாகி மூன்றையும் நிகழ்விக்கும். பாவனை செய்த நினைவுகளுக்கெல்லாம் அந்த சுவையை வந்து பொருந்தும். போவதும் வருவதும் இரவும் பகலும் நன்மையும் திண்மையும் எழுதலும் இருத்தலும் இல்லாததாகிய குணங்களையுடைய ஞானம் என்னும் களங்காகிதமான பரிசுத்தம் பொருந்திய ஆன்மாவானது ஞானான்மாவினிடத்தில் இருக்கும். இந்த மார்க்கமே ஜகமென்றும் சொல்ல பெற்ற பெயரால் நானா விதமாகும். தற்சுபாவத்தால் எவ்விடத்திலும் ஞானமென்னும் பெயர் புனைந்து பிரகாசிக்கும் பிரகாசமாகவும் அந்தகாரமாகவும் ஒன்றாகவும் பலவாகவும் இருக்கின்ற தனது செய்கையினால் தானே பூரண ஞான தத்துவ சுரூபத்தை விட்டு இவனென்றும் அவனென்றும் நான் என்றும் நீ என்றும் சிந்தித்த பாவனையால் ஜீவன் உருவாகி குடும்ப என்கின்ற நினைவினால் நானாவித சங்கற்ப விகற்பங்களில் அழுந்தி பாவமும் அபாவமும் பற்றுதலும் விடுதலுமாக இருக்கிற பேத ரூபமான பதத்தில் இருக்கும். அந்த பேதமான இடத்திலிருந்து சூட்சும சரீரத்தை எண்ணற்ற விகற்பங்களினால் செய்தலும் செய்யாமையும் ஆகிய குணத்திலிருந்து சலிபதி சொரூபமாகிய சாரசர நிலையை உண்டாக்கும் ஒப்பற்ற தர்பிரம சுபாவத்தால் மேற்சொல்லிய யாவும் உற்பத்தியாகும், மீண்டும் ஒடுங்கி போகும். நிஜ வடிவமில்லாத பூதாகாயத்தில் காணல் சளம் விரிவது போல மனோசங்கல்பத்தால் உலகமானது விரிந்து தோன்றும். சக்த முதலான ஐம்புலன்களையும் யாதொன்றினால் அறிகின்றோமோ அதுவே ஆன்ம சொரூபமாகும். சகலமும் தானாக நிறைந்திருக்கின்ற வியாபகமான பரபிரம்ம சொரூபமும் அதுவேயாகும். ஒப்பற்ற வஸ்துவாகிய பிரம்ம சொரூபத்தில் இரண்டென்கிற ஆகாசம் முதலான கற்பனா நாமங்கள் யாதுமில்லை. எப்போதும் பிரம்ம சுபாவமான சுகமானது பிரம்மத்தில் இரண்டர அபிண்ணமாகவே பிரகாசிக்கும். புஷ்பமுள்ள போதே வாசனையும் இருப்பது போல சித்து உண்டானால் சுகம் உண்டாகி இருக்கும். சித்து இல்லாவிட்டால் சுகம் இல்லை. தோற்றம் மாத்திரமே அதற்கு வடிவமாகும். ஆன்ம சக்தியின் பின்னம் நொய்யதென்றும் சொச்சமாக வியாபித்திரா நின்ற ஞான சாக்கரத்தில் சிற்சக்தியினுடைய அற்ப அசைவினால் சிலேச்சர சகமென்னும் குழாரங்கள் பிரகாசிக்கும் சூட்ச்ம ஞான திருஷ்டினால் சந்தேகமற தற்பதமான பிரம்மஸ்வரூபம் ஒன்றையே அகண்டாகாசம் என்று கருதி அந்த ஞான சமுத்திரத்தில் முழுகுவதே ஆன்மானுசந்தானமுடையவர்கள் நிலை. வியாபக ஞானமாகிய ஞான சக்தி என்னும் சிற்சக்தியானது பின்னரும் சற்றே அசைவுற்று ஒரு கண நேரத்தில் சர்வ சக்தியினாலும் முழங்கும்படி தோன்றி அறிவின் திருபாகிய இடமும் காலமும் தொழில்களும் என்று சொல்லா நின்ற மூன்று சக்திகளை தனக்கு சகாயமாக சேர்த்து கொள்ளும். தனது சொரூபத்தை அறிந்து முடிவில்லாத பிரம்ம பதத்தில் இருந்தாலும் சிற்சக்தியானது எனது வடிவம் எவ்வளவு பிரமாணம் உள்ளதென்று அறிந்தது போல பாவிக்கும். இவ்விதம் தன் உருவத்தை அது பாவிக்கும் போது பெயர் எல்லை முதலானவைகள் வந்து பொருந்தும். இந்த சிற்சக்தியின் சொரூபத்தை சகலரும் ஜீவன் என்று சொல்வார்கள். அந்த ஜீவன் வாசனையை செய்து கொண்டு அகம்பாவனையை அடைந்திருக்கும். சாமானியத்தில் வணங்கக்கூடாத அகங்காரமானது நிச்சயிக்கும் தொழிலையுடையதாய் களங்கமுள்ள புத்தி ஆகும். அந்த புத்தியானது மிகுந்த கற்பனாதரமாய் மனநமுள்ள மனதாகும். அந்த மனது கொஞ்சம் கொஞ்சமாக இந்திரியங்களாகும். அந்த பஞ்சேந்திரியங்களே சரணமயமான சரீரமாகும். ஜீவனானது சங்கற்பம் என்கின்ற கயிற்றினால் கட்டப்பெற்று இழிவடையும். சக்திமயமாகிய மனமானது அகம்பாவத்தை பொருந்தி தான் வெளியில் போவதற்கு வழியில்லாதபடி கூண்டு கட்டும் கோசக்கார கிருமியைப் போல ஆசையினால் பந்த மூட்டையை கட்டி சுமந்து வருந்தும். பஞ்ச தன்மாத்திரையினால் உன் விருத்திகளானவை துன்பத்தினால் வாடும். இது மனம் என்றும் புத்தி என்றும் தொழில் என்றும் அகங்காரம் என்றும் வாதனா சரீரம் என்றும் பிரகிருதி என்றும் மாயை என்றும் மலம் என்றும் கண்மம் என்றும் பந்தம் என்றும் சித்தம் என்றும் அவித்தை என்றும் ஆசை என்றும் பெயர் புனைந்து நிற்கும். ஆசையால் காணப்பட்டவைகளெல்லாம் பொய் என்று மனதில் பதித்து ஆசையை நீக்கினவர்களை பந்தமானது வாதிக்க மாட்டாது. அன்றியும் எந்த தொழில்களிலும் ராகத்வேஷமாகிய இச்சை அனிச்சை இல்லாதிருந்து ஆன்ம ஞானம் அடைந்தவர்களுக்கு தொழில்கள் ஆனவை தாமரையில் சேர்ந்த நீர் போல் பற்ற மாட்டாது. மேலான பரமபதத்தை விரும்புகிறவர்கள் சகல வாசனைகளிலிருக்கும் இருக்கின்ற மனதை புஷ்பத்திலிருந்து வாசனை நீங்குவது போல ஆன்ம ஞானத்தினால் விளக்க வேண்டும். ஆன்ம ஞானம் பிரத்யட்சமானவர்கள் சகலத்தையும் அனுசரிப்பார்கள். உலகத்தின் குணங்களை பொருந்தவும் நீங்கவும் மாட்டார்கள். தேவ போகத்தையும் இச்சிக்க மாட்டார்கள். சூனியமான இடத்திலும் வருந்த மாட்டார்கள். நியதியையும் விளக்க மாட்டார்கள். எல்லாவற்றிலும் சமதிருஷ்டியுடன் ஆனந்தமாய் விளங்குவார்கள். தொடரும். ஓம்.